இங்கே ஒரு ஆயத்தில் மூன்று விஷயங்களை விசுவாசிகளை கூப்பிட்டு அல்லாஹ் தடுக்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே என்று அழைத்து பிரத்யேகமாக நாம் தவிர்ந்திருக்க வேண்டிய மூணு அம்சங்கள் திருக்குர்ஆன் அதை தனியாகவே சொல்லி காட்டுகிறது. பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் தடுக்கிற ரஹ்மான் இங்கே வாழ்க்கையில் அன்றாட பாதுகாக்க வேண்டிய இந்த மூன்று அம்சங்களையும் நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு ஜுத்தனிபு கசீரம் மினல்லன், மூமின்களே, விசுவாசிகளே, யாரின் மீதும் தப்பான எண்ணங்களை வரவிடாதீர்கள். யாரின் மீதும் எண்ணங்கள், தப்பான யூகங்கள் கூட நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடாது. அது பாவத்தை உங்கள் மீது பதிவு செய்யும். இரண்டாவது விஷயம், ஒலா தஜஸ்ஸசு, யாருடைய குறைகளையும் தேடாதீர்கள், யாருடைய குறைகளையும் பார்க்காதீர்கள். மூணாவது, வலா யக்தப் பாதுக்கும் பாதா, யாரையும் யாரும் புறம் பேசாதீர்கள். மூணாவது பாயிண்ட் என்ன? யாரையும் யாரும் புறம் பேசாத. மூன்று பெரும் குற்றம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி மூமின்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற தவறுகள் நடந்திருந்தால் மன்னிப்பானாக, இனி நடக்காமல் பாதுகாப்பானாக. இனி நடக்கக்கூடாது என் வாழ்க்கையில யாரை பற்றியும். எல்லாரும் இது ஒவ்வொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருக்கு பயான் கேட்டா எனக்கு தான், நான் சரியாகணும், அவ்வளவுதான். நான் சரியாகணும், எனக்காக பேசப்பட்ட பேச்சு. அப்படி ஒவ்வொருத்தங்களும் நினைத்து வாழ்ந்தால் எல்லாரும் சரியாயிடுவோம். எங்க நோக்கமெல்லாம் இந்த சமூகம் சரியாக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் யாரெல்லாம் தன் வாழ்க்கையை அழகுபடுத்த நினைப்பார்களோ இந்த திருக்குர்ஆனின் மூன்று வகையான அல்லாஹ் தடுத்த இந்த காரியத்தை விட்டும் நாம் ஒதுங்கி இருப்போம், விலகி இருப்போம். எப்போதாவது நடந்திருந்தால் கருணை உள்ள ரப்பு மன்னிப்பானாக.